Hello all, welcome to cooking with Geetha. நான் பண்ணியிருக்க ரெசிபி வந்து வெல்லப்பூரண கொழுக்கட்டை தாங்க. இப்போ நான் வந்து அரிசி மாவை வந்து நல்லா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக சுலபமாக பண்ணலாம். மாவை அரைச்சி சலித்து கஷ்டப்பட்டு அந்த மாதிரி கட்டிகள் வரும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி நம்ம கலரும் போது உங்களுக்கு கட்டிகள் வராமல் நல்லாயிருக்கும். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயை போட்டு கொஞ்சமாக நெய்யை விட்டுடுங்க. நெய்யை விட்டுட்டு நம்ம கலந்து வச்ச பொருட்களெல்லாம் சேர்த்து அதில் சேர்த்து வதக்க போகிறோம். தேவையானதெல்லாம் என்னென்னங்கிறதெல்லாம் அரை கப் அளவு, அதாவது அரை தேங்காய் மூடி, ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இல்லை நாட்டு சக்கரைங்கும் போது உங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். வெல்லம்னா கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதாவது அரை மூடி தேங்காவுக்கு அரை வெல்லம் சேர்த்தா போதும். இது நாட்டு சக்கரை போது உங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருக்குங்கிறனால கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். இப்போ பூர்ணமானது ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுருவோம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். மாவு கிளறியாச்சுங்க. அதாவது கடாயில் வந்து எண்ணெயை விட்டு லைட்டாக உப்பை போட்டு கிளறி நம்ம மாவை வந்து கிளறி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து என்னால் காட்ட முடியல, நடுவில் கொஞ்சம் வேலை வந்ததுனால அந்த வீடியோ கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. இப்போ வந்து மாவை கிளறி இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் இருக்குது பாருங்கள். சின்ன உருண்டையாக உருட்டிட்டு சொப்பு பண்ணிக்கிங்க. முதல்ல ஈஸியாக பண்ணுறதுக்கு நம்ம வந்து தட்டை தட்டுற மாதிரி லைட்டாக மெலிசாக அப்படியே தட்டிட்டு உள்ளே பூர்ணத்தை வச்சு நம்ம சொப்பு மாதிரி பண்ணி இப்படி மூடி வச்சிடணும். இதை பார்த்தா பிள்ளையார் மாதிரி இருக்கும் இந்த சொப்பு பண்ணுற இந்த மாதிரி கொழுக்கட்டை. இப்போ இந்த மாதிரி அச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு பண்ண தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அச்சில் வச்சு நீங்கள் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு பாக்கெட் மாவு வாங்கினாலே உங்களுக்கு ஒரு அச்சு கொடுத்துட்றாங்க. தெரியாதவங்களுக்கு இப்போ அது மாதிரி செஞ்சிடலாம். என்ன அதில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், இது வந்து சாஃப்டாக இருக்கும். அதாங்க வித்தியாசம். நம்ம வீட்டில் நம்மளாக கையால் பண்ணும்போது உங்களுக்கு சாஃப்ட்னஸ் சின்னதாக பண்ணலாம். அதில் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அவ்வளோதான். மாவு கிளறதுல தாங்க இருக்குது எதுவுமே. இது மாதிரி நம்ம பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். வேர்த்து விட்டால் போருங்க. அதை அப்படியே நம்ம கொ கொழக்கட்டை வெந்ததுக்கு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி இது வெந்த மாவுங்கிறனால உங்களுக்கு சீக்கிரம் வந்து கொழக்கட்டையானது வெந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு நான் வச்சாச்சு. இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், வேர்த்து விட்டுருக்கு. நல்லா சூப்பராக நைட்டு வரைக்கும் இந்த மாதிரி மாவு கலர்னிங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸோட கொழக்கட்டை நைட்டு சாப்பிடும்போது அப்படி எப்படி பண்ணமோ அதே மாதிரி இருக்கும். ரேஷன் அரிசி போடாதீங்க, ஹார்டாகிடும். மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கி பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.